இருங்கோவின் படை தனது படைபலத்தை சிறிது சிறிதாக இழந்து பின்வாங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, அகப்பா கோட்டையிலிருந்து புரவிப்படையுடன் திரும்பி வந்து கொண்டிருந்த சோழ உபதளபதி வில்லவன் இருங்கோவின் படையை நேருக்கு நேர் தாக்குவான் என்று. அவனது அசுரவேக தாக்குதலை எதிர்பார்க்காத இருங்கோவின் எஞ்சிய படையும் மொத்தமாக அழியத் தொடங்கியது. அவர்களை விரட்டி வந்த கரிகாலரும் இளந்திரையனும் தங்களது புரவிப்படையைக் கொண்டு பின்புறமாக தாக்கினார்கள். கருணை என்பதையே முற்றிலும் இழந்திருந்த இரண்டு வேற்படைகளுக்கு நடுவில் சிக்கிக்கொண்ட இருங்கோவின் படை மொத்தமாக அழிந்துவிட்டிருந்தது. முதலில் அவர்களை எதிர்த்த வேந்தன் அவர்களை எதிர்த்து இப்போது எதையும் சாதிக்க இயலாது என்பதை உணர்ந்து உறைந்தை மன்னர் இருங்கோவேள், யுவராஜன் மற்றும் வைதீகர் ஆகியோரை மட்டும் காப்பாற்றிக் கொண்டு அவனது படையை கைவிட்டு நழுவிக்கொண்டான். படை வீரர்கள் எதிர்த்து மடியலானார்கள். ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்களைக் கொண்ட பெரும் படையுடன் புகாரை கைக்கொள்ளச் சென்ற இருங்கோவின் படையில் இருங்கோ, வேந்தன், யுவராஜன் மற்றும் வைதீகர் ஆகிய நால்வருமே தப்பிப் பிழைத்தார்கள். கரிகாலரின் படையைக் கண்டு பயந்து ஒளிந்து கொண்ட வீரர்களைத் தவிர மற்ற அனைவரையும் இழந்திருந்தார்கள். போரில் இறந்த புரவி மற்றும் யானைகளைத் தவிர மற்ற அனைத்தையும் கரிகாலர் கைப்பற்றிக் கொண்டிருந்தார். இருங்கோவின் படை மொத்தமாக அழிந்ததும் கரிகாலரின் படை இரண்டாக பிரிந்தது. ஒன்று சோழ இளவல் கரிகாலரை தலைவராக கொண்ட படை, இன்னொன்று வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையை தலைவனாக கொண்ட படை. இரண்டுமே அதிவேக தாக்குதலை தொடுக்கும் புரவிப்படைத்தான். மற்ற காலாட்படை, யானைப்படை ஆகியவை வெண்ணியை நோக்கி திருக்கண்ணனின் தலைமையில் சென்று கொண்டிருந்தன. கரிகாலரின் படை புகாரை நோக்கி வந்து கொண்டிருந்த பாண்டியப் படையை எதிர்கொள்ள புறப்பட்டது. கரிகாலருக்கு துணையாக வில்லவன் புறப்பட்டான். வேளக்கார படைத்தலைவன் இளந்திரையனின் தலைமையிலான படை சேரப்படையை நோக்கி புறப்பட்டது. புகாரை நெருங்குவதற்குள் அவர்களை வழியிலேயே தடுத்து நிறுத்தி அதிவேக தாக்குதல் ஒன்றை நிகழ்த்திவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார் கரிகாலர். புறப்பட்டுச் சென்ற இரண்டு படைகளும் பாண்டிய படையையும் சேரப்படையையும் அவர்கள் எதிர்பாராத நேரத்தில் நேருக்கு நேர் தாக்கினார்கள். சோழப்படையின் தாக்குதலை இரண்டு படைகளும் சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. சோழப்படையை இருங்கோவின் படை புகார் கோட்டைக்குள்ளேயே நிறுத்தி வைத்திருக்கும் அல்லது இருங்கோவின் கைகளில் புகார் வீழ்ந்திருக்கும் என்றே எண்ணியிருந்தவர்களுக்கு சோழப்படையின் அதிவேக தாக்குதல் அவர்களுக்கு பேரிடியாக அமைந்தது. தாக்குதலை எதிர்க்க அவர்கள் தயாராவதற்குள் எத்தனை பேரை கொன்று குவிக்க முடியுமோ அத்தனை பேரை கொன்று குவித்திருந்தது சோழப்படை. சோழ புலிப்படையின் தாக்குதலில் சேர மற்றும் பாண்டியப்படை முதலில் சீர்குலைந்தாலும் உடனே அவர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு சோழப்படையை எதிர்த்து தாக்கத் தொடங்கினார்கள். முதலில் சோழர் படை அவர்களின் தாக்குதலை எளிமையாக எதிர்கொண்டது. ஆனால் பொழுது கழிய கழிய சேர மற்றும் பாண்டிய படைகளின் கை ஓங்கத் தொடங்கியது. சேர மற்றும் பாண்டிய படை திருப்பி தாக்கத் தொடங்கியதும் சோழரின் கருணையற்ற இரண்டு வேல்படைகளும் பின்வாங்கத் தொடங்கின. ஒரே நேரத்தில் இரண்டு இடங்களிலும் சோழப்படையை சேரப்படையும் பாண்டியப்படையும் விரட்டத் தொடங்கின. கரிகாலரும் இளந்திரையனும் வேறு வழியில்லாமல் பின்வாங்கி வந்தார்கள்.
பொழுது கடக்க இன்னும் ஒரு நாழிகை பொழுதே மிச்சமிருந்த சமயம். பொழுது சாய்ந்த பிறகு விரட்டுவதை கைவிட்டு விடுவார்கள் எனும் நினைப்பில் ஓடிக்கொண்டிருந்தது சோழர் படை. பொழுது மேற்கில் சாய்ந்து இருள் சூழத் தொடங்கியது. இருள் சூழத் தொடங்கியதும் சோழர் படையை விரட்டுவதை சேர மற்றும் பாண்டிய படைகள் நிறுத்தவில்லை. ஒரே மூச்சில் அவர்களை விரட்டி அழித்துவிட வேண்டும் எனும் நினைப்பில் சோழர் புரவிப்படையை விரட்டி கொண்டே வந்தார்கள். பின்வாங்கிய இரண்டு சோழர் புரவிப்படையும் வெண்ணியை நோக்கி வந்து கொண்டிருந்தார்கள். சேர மற்றும் பாண்டிய படைகளும் அவர்களை விரட்டிக் கொண்டு வெண்ணிக்கு வந்திருந்தன. இளந்திரையன் தலைமையிலான புரவிப்படையும் கரிகாலரின் தலைமையிலான புரவிப்படையும் வெண்ணியில் விரட்டி வந்த சேர மற்றும் பாண்டிய படைகளுக்கு இடையில் சிக்கிக்கொள்ளும் நிலை. இருள் முழுவதும் மண்டி இருந்தது. பயந்து பின்வாங்கி வந்த சோழர் புரவிப்படை வெண்ணி சமர்க்களம் வந்ததும் விலகிக் கொண்டது. விரட்டி வந்த சேர மற்றும் பாண்டிய படைகள் இரண்டும் இரவில் அடையாளம் தெரியாததால் எதிர்த்து தாக்குவது சோழர் படைத்தான் என்ற குருட்டு நினைப்பில் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டன. சேரரும் பாண்டியரும் இரவில் தங்களுக்குள்ளாகவே மோதிக்கொண்டார்கள். சோழர் படை விலகி நின்று வேடிக்கை பார்த்ததோடு மட்டுமல்லாமல் எதிரிகள் அனைவரையும் அவர்களின் திட்டத்தின்படி வெண்ணிக்கு இழுத்திருந்தார். சங்க காலத்தில் வெண்ணி என்றும் வெண்ணி பரந்தலை என்றும் அழைக்கப்பட்ட ஊர் இக்காலத்தில் கோயில் வெண்ணி எனும் பெயரில் தஞ்சை மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. வெண்ணியின் முகப்பில் காணப்படும் முரம்பு நிலத்தில் பெரும் போர் நடைபெற்றதால் அதனை வெண்ணி பரந்தலை என்றும் சிலர் கூறுவார்கள். இருங்கோவும் சரி, செங்குவீரனும் சரி, வெண்ணிக்களத்தை தேர்ந்தெடுக்க காரணம் அதன் சிறப்பான கேந்திர அமைவிடம்தான். வெண்ணிக்களத்திற்கு ஒருபுறம் காவேரி நதி சீறி பாய்கிறது. போர் நடைபெறும் சமர்க்களமானது ஒருபுறம் அகன்றும் மறுபுறம் குறுகி மரங்கள் அடர்ந்தும் காணப்படும். பதினோரு வேளிர்கள் மற்றும் இரு பெரும் வேந்தர்களும் சோழபடையை எதிர்க்க ஒன்று சேர்ந்திருந்ததால் பெரும்படை எவ்வித இடையூறும் இன்றி அணிவகுத்து நிற்பதற்கும் விரைந்து தாக்குவதற்கும் வசதியாக இருக்கும் என்றே வைதீகர் இருங்கோவிடம் ஆலோசித்து வெண்ணிக்களத்தை தேர்ந்தெடுத்திருந்தார். வெண்ணியின் வேளிரும் இருங்கோவிற்கு ஆதரவாக இருந்ததால் வெண்ணிக்களத்திற்கு சோழப்படை இழுக்கப்பட்டால் அவர்களுக்கு வெளிப்புறத்தில் இருந்து எவ்வித உதவியும் கிடைக்காமல் போய்விடும். மரங்கள் அடர்ந்த குறுகிய பகுதிக்குள் சோழப்படையை சிக்க செய்து எளிதாக வெற்றியடைந்துவிட இயலும் என்று எதிர்பார்த்து வெண்ணி போர்க்களத்தை வைதீகரும் இருங்கோவும் உறுதி செய்திருந்தார்கள். ஆனால் செங்குவீரனின் போர் வியூகமும் அவனது எண்ணமும் வைதீகர் மற்றும் இருங்கோவின் முடிவிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. எவை எவற்றை தங்களது பலமாக வைதீகரும் இருங்கோவும் கருதினார்களோ அதையே செங்குவீரன் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தே வெண்ணிக்களத்தை இறுதி போருக்கு தேர்ந்தெடுத்திருந்தான். ஒருபுறம் காவேரி நதி அகன்று பாய்வதாலும் இரண்டு புறத்திலும் அடர்ந்த மரங்கள் நிறைந்த வனம் காணப்படுவதாலும் பின்புறத்திலிருந்தோ அல்லது பக்கங்களிலிருந்தோ எதிரிகளின் படை பிரிந்து வந்து தாக்க இயலாது என எண்ணியிருந்தான். அதே சமயம் இரண்டு புறத்திலும் காணப்பட்ட அடர்ந்த வனங்களுக்கு இடையில் தனது படையை அணிவகுத்து நிலைநிறுத்திக் கொண்டால் எதிரிகளின் படைபலம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அவர்கள் அந்த குறுகிய இடத்தின் வழியாகத்தான் சோழப்படையை தாக்க முன்னேற இயலும். ஒரே நேரத்தில் குறுகிய இடத்தினூடே ஒட்டுமொத்த படையை கொண்டு தாக்குவதற்கு அஞ்சவே செய்தார்கள். படையை பிரித்து பிரித்து தனியாக தாக்குவதற்கு அனுப்பும்போது குறுகிய பகுதிக்குள் திறமையான வீரர்களைக் கொண்டு அவர்களை நேருக்கு நேர் தாக்கி வீழ்த்தி விடலாம் எனும் திட்டத்தில் வெண்ணி போர்க்களத்தை தேர்ந்தெடுத்திருந்தான். வெண்ணிக்களத்தை நேரில் பார்வையிட்ட இளந்திரையனும் செங்குவீரன் பட்டுத்துணியில் தீட்டியிருந்த போர் வியூகத்தை அறிந்த பிறகு திரண்டிருக்கும் பெரும் படையை பற்றி கவலை கொள்ளாமல் அவர்களை பிரிந்து போய் தாக்கி வெண்ணிக்களத்திற்கு இழுத்து வந்திருந்தான். திட்டத்தின்படி போர் நடைபெற்றால் போரின் முடிவு சாதகமாக அமையும். அதே நேரம் எதிரிகளின் பெரும் படை நான்கு புறத்திலும் சூழ்ந்துவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும் என்பதை உணர்ந்தும் கரிகாலரும் இளந்திரையனும் வெண்ணியில் அவர்களை எதிர்கொள்ள ஆயத்தமானார்கள். பொழுது புலர்ந்தது. வெண்ணிக்களம் பெரும் போருக்கு தயாராக நின்றது. சோழர் படைக்கு ஆத்திமாலையை தோளில் அணிந்த சோழ இளவல் கரிகாலரும் வேளக்காரப்படை தலைவன் இளந்திரையனும் தலைமை தாங்கியிருந்தார்கள். அவர்களுக்கு துணையாக உபதலைவன் டால் தொப்பியாஸ், உபதலைவன் திருக்கண்ணன், உபதளபதி வில்லவன் ஆகியோருடன் படைத்தலைவி Vaanavalli யும் களமிறங்கியிருந்தாள். போர்க்களத்தில் நேரடியாக பங்கு கொள்ளாவிட்டாலும் இவர்களுக்கு துணையாக பெருமறவர் மகேந்திர வளவனார், இரும்பிடர் தலையர் மற்றும் திகம்பர அடிகளார் ஈழவா விரையர் ஆகியோர் துணை வந்திருந்தனர். சேரப்படைக்கு சேரமான் பெருஞ்சேரலாதன் தலைமை தாங்கியிருந்தார். அவருக்கு துணையாக சேர இளவரசன், பாண்டிய மன்னர் தென்னவன், பாண்டிய இளவரசன், கரிகாலரின் தாக்குதலிலிருந்து தப்பிய இருங்கோவேள், யுவராஜன், வேந்தன் மற்றும் வேளிர்கள் பலர் சேரமானுக்கு துணை இருந்தார்கள். கரிகாலரின் சிறு படையுடன் ஒப்பிடுகையில் திரண்டிருந்த எதிரிகளின் படைபலம் இரண்டு மடங்கிற்கு மேல் காணப்பட்டது. சேரமான் சோழப்படையை நேருக்கு நேர் தாக்க முடிவு செய்திருந்தார். அதாவது எந்தவித போர் வியூகமும் இன்றி நேருக்கு நேர் தாக்கும் முறை. திரண்டிருந்த பெரும்படை அவருக்கு பெரும் நம்பிக்கையை அளித்திருந்தது. சம்பிரதாய தாக்குதல் அணியை அமைத்திருந்தார் சேரமான். அதாவது படையில் முதன்மையாக காலாட்படை வீரர்களை நிறுத்தியிருந்தார். அவர்களுக்கு இரண்டு புறத்திலும் அதிவேக புரவிப்படை, இவைகளுக்கு பின்னால் வில் வீரர்களின் அணி, இதேபோன்று மூன்று அணிகளாக படையை பிரித்து நிறுத்தியிருந்தார். இவையின்றி யானைப்படையை மட்டும் தனியாக அணிவகுக்கச் செய்திருந்தார். மூன்று படை பிரிவாக நிறுத்தப்பட்டிருந்த அணிவகுப்பின் மையத்தில் சேரமான் தேரில் அமர்ந்திருந்தார். அவருக்கு இடப்புற படைக்கு பாண்டிய மன்னர் தென்னவனும் வலப்புற படைக்கு இருங்கோவும் தலைமை தாங்கியிருந்தார்கள். காலாட்படை வீரர்களை முதலில் நிறுத்தியிருந்தார் கரிகாலர். காலாட்படைக்கு இரண்டு புறத்திலும் வில் வீரர்கள் அணிவகுத்து காணப்பட்டார்கள். வில் வீரர்களுக்கு இருபுறத்தில் புரவி வீரர்கள், பின்னால் யானைப்படையை நிலைநிறுத்தியிருந்தார். சோழர் படையின் அணிவகுப்பை பார்த்த சேரமான் போர் என்று பொழுது உச்சியை நெருங்குவதற்குள் முடிந்துவிடும் என எண்ணியவர் சோழப்படையின் முன்வரிசையில் நிற்கும் காலாட்படையை சீர்குலைக்க அதிவேகத்தில் செல்லும் புரவிப்படையை தாக்கச் சொல்லி கட்டளையிட்டார். கையில் நீண்ட வேல் மற்றும் வாட்களுடன் புரவிப்படை சோழர் படையை நோக்கி புறப்பட்டது. புறப்பட்ட எதிரிகளின் படையை பார்த்த Karikalan தனது வாளினை உயர்த்தினார். அடுத்த கணம் புரவிகள் கிட்டத்தட்ட நூறு மட்டும் அணிவகுப்பிலிருந்து பிரிந்து முன்னேறி வந்து நின்றது. Karikalan முதன்மையாக நிற்க அவருக்கு இரண்டு புறத்திலும் இளந்திரையன், vaanavalli, டால்தொப்பியாஸ், திருக்கண்ணன், வில்லவன் ஆகியோர் புரவியில் நிற்கலானார்கள். புழுதி பறக்க விரைந்து வந்து கொண்டிருந்த புரவிகளையே பார்த்து கொண்டிருந்த Karikalan, எதிரிகளுக்கு நாம் யார் என்று புரிய வைப்போம், நாற்படை கொண்டு தாக்கினாலும் வேங்கை விழப்போவது இல்லை என்று உரக்கத் தெரிவித்தார். அடுத்த கணம் வீரர்கள் அனைவரும் முழங்க Karikalan ஏ விரைந்து வந்த புரவிகளை தாக்கப் புறப்பட்டார். அவரை பின்தொடர்ந்து வந்த உபதலைவர்கள், உபதளபதிகள் மற்றும் வீரர்களின் புரவிகள் சுவரைப் போன்று ஒன்றுக்கொன்று நெருங்கி நின்று கொண்டன. புரவியில் அமர்ந்திருந்தவர்கள் அனைவரும் வில்லினை கையில் ஏந்தலானார்கள். கையில் வேல் மற்றும் வாட்களுடன் விரைந்து வந்த புரவி வீரர்களின் மார்பினை குறிபார்த்து அம்புகளை அதிவேகத்தில் எய்யலானார்கள். புரவிப்படை நெருங்க நெருங்க அவர்களின் மீது அமர்ந்து வந்த வீரர்கள் அனைவரின் மார்பிலும் அம்புகள் பாய்ந்து வீரர்கள் கீழே விழத் தொடங்கினார்கள். புரவி வீரர்கள் கீழே விழுந்தாலும் எஞ்சிய புரவிப்படை வீரர்கள் சோழர் படையை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருந்தார்கள். கையிலிருந்த கொம்பினை ஊதினார் Karikalan. உடனே அரணாக நின்று கொண்டிருந்த சோழ புரவிப்படைக்கு இரண்டு புறத்திலும் காணப்பட்ட அடர்ந்த மரங்களிலிருந்து சில ஆயிரம் வில் வீரர்கள் வெளிப்பட்டார்கள். வெளிப்பட்ட உடனே விரைந்து வந்து கொண்டிருந்த புரவிப்படையை நோக்கி எரியம்புகளை இடைவிடாமல் எய்யலானார்கள். எரியம்புகளுக்குள் சிக்கிய புரவிப்படை தனது அணிவகுப்பை இழந்து எரியம்புகளிலிருந்து தப்பிக்க பின்வாங்கத் தொடங்கினார்கள். அப்போது அரணாக நின்ற சோழ புரவி வீரர்கள் கையில் வேல்களையும் வாட்களையும் தாங்கிக் கொண்டு சிதறி ஓடத் துவங்கிய புரவி வீரர்களை துவம்சம் செய்யத் தொடங்கினார்கள். ஒரு ஓரை பொழுது தாக்குதலுக்குப் பிறகு சோழர் படையை தாக்க வந்த புரவி படையை முற்றிலும் அழித்திருந்தார் Karikalan. முதல் தாக்குதலை முறியடித்த Karikalan இன் படை மீண்டும் பழைய இடத்திற்கு வந்து அணிவகுத்துக் கொண்டது. பெரும்படையில் முதன்மையாக நிற்பது காலாட்படைதான். காலாட்படையை புரவி வீரர்களைக் கொண்டு அதிவேக தாக்குதலை தொடுத்து களையச் செய்துவிடலாம். காலாட்படையை மட்டும் முதலில் கலைத்துவிட்டால் பிறகு மற்ற படைகளை எளிதில் தாக்கி அழித்து விடலாம். Karikalan இன் அணிவகுப்பில் முதன்மையாக நிற்கும் காலாட்படையை முதல் கட்ட தாக்குதலிலேயே அழித்துவிட வேண்டும் என எண்ணியே புரவிப்படையை அனுப்பி வைத்தார் சேரமான். ஆனால் Karikalan புரவிப்படையை கொண்டே புரவிப்படையை தாக்குவார் என்றும் பிறகு வில் வீரர்களை திடீரென்று ஏவுவார் என்றும் யாரும் எதிர்பார்க்கவில்லை. பெரும் படையின் முதல் கட்ட தாக்குதலை திறம்பட முறியடித்திருந்தார் Karikalan. காலாட்படையும் யானைப்படையும் ஒரே நேரத்தில் தாக்குதல் தொடுக்கட்டும் என கட்டளையிட்டார் சேரமான் பெருஞ்சேரலாதன். சோழப்படையை நோக்கி யானை மற்றும் காலாட்படையின் ஒரு பிரிவு விரைந்து தாக்குதல் தொடுக்க முன்னேறி வந்தது.
அவர்கள் நெருங்கி வரட்டும் என பொறுமை காத்த Karikalan நெருங்கி வந்ததும் தாக்குவோம் என கூறியதுதான் தாமதம். உடனே அணிவகுத்து நின்ற காலாட்படையும் புரவிப்படையும் அதிவேகத்தில் தாக்குவதற்கு முன்னேறினார்கள். சோழப்படையின் நகர்வினை கவனித்தவர்கள் சற்று குழம்பவே செய்தார்கள். காலாட்படை வீரர்கள் மையத்தில் ஓடிவர அவர்களுக்கு இரண்டு புறத்திலும் புரவி வீரர்கள் வரலானார்கள். காலாட்படை வீரர்களை காலாட்படை வீரர்கள் தாக்குவது மரபு. ஆனால் மதங்கொண்டு ஓடிவரும் யானைகளை புரவிப்படையைக் கொண்டு தாக்குவது முட்டாள்தனம் என்பதை அறிந்தவர்கள் சிறிது நேரம் குழப்பத்துடன் நிற்கலானார்கள். விரைந்து வந்த சோழ காலாட்படை வீரர்களின் வேகம் மெல்ல மெல்ல குறைந்து புரவிகளின் வேகம் அதிகரிக்கத் தொடங்கியது. இரண்டு புறத்திலும் வந்த சோழ புரவிப்படை திடீரென்று மையத்தில் ஒன்றாக இணைந்து காலாட்படையை எதிர்கொண்டார்கள். காலாட்படை வீரர்கள் பக்கங்களில் பிரிந்து ஓடி வந்த யானைகளை நேருக்கு நேர் தாக்கினார்கள். சோழர்களின் நகர்வினை புரிந்து கொண்ட சேர இளவரசன், நம் படையை காக்க வில் வீரர்கள் உடனே புறப்படட்டும் என கட்டளையிட்டான். வில் வீரர்கள் விரைந்து செல்லலானார்கள். பெரும் படையிலிருந்து வில் வீரர்கள் பிரிந்து வந்ததும் வனத்தினுள் மறைந்திருந்த புரவி வீரர்கள் அவர்களை திடீரென்று தாக்கினார்கள். சோழ புரவிப்படை வேல் வீரர்களின் தாக்குதலை மீண்டும் வனத்திலிருந்து எதிர்பார்க்காத வில் வீரர்கள் யானை மற்றும் காலாட்படைகளின் பாதுகாப்பிற்கு செல்ல இயலாமல் இடைமறிக்கப்பட்டார்கள். சேர பாண்டிய வில் வீரர்கள் காலாட்படை வீரர்களுக்கு ஆதரவாக செல்ல இயலாமல் சோழ புரவிப்படை அவர்களை துவம்சம் செய்ய துவங்கியது. அதே நேரம் யானைப்படையை எதிர்கொண்ட காலாட்படை வீரர்கள் யானைகளின் கண்களில் ஈட்டிகளாலும் வேல்களாலும் குத்தி அவற்றை மிரள செய்து மதம் பிடிக்க வைத்தார்கள். யானைகள் மதம் பிடிக்கத் தொடங்கியதும் சோழ வீரர்கள் பின்வாங்கத் தொடங்கினார்கள். மதம் பிடித்த யானைகள் அங்கும் இங்கும் மிரண்டு ஓடி சுற்றியிருந்த சேர பாண்டிய மற்றும் வேளிர்களின் வீரர்களையே துவம்சம் செய்யத் தொடங்கின. வில் வீரர்களை எதிர்கொண்ட புரவி வீரர்கள் வில் வீரர்களை கொன்று குவித்த பிறகு காலாட்படையை பின்புறமாக தாக்கினார்கள். மிரண்ட யானை மற்றும் பின்புறமாக தாக்கிய சோழ புரவிப்படையின் தாக்குதலில் காலாட்படை முற்றிலும் அழிந்தது. யானைகள் பல வேலெறியும் வீரர்களால் கொல்லப்பட்டன. மற்றவை மதம் பிடித்து செருக்களத்தினுள் தறிகட்டு ஓடத் தொடங்கின. சேரமான் பெருஞ்சேரலாதனின் இரண்டாவது தாக்குதலும் சோழர்களால் தந்திரமாக முறியடிக்கப்பட்டிருந்தது. இரண்டு முறை மறைந்திருந்து வெளிப்பட்ட சோழ வீரர்களை விரட்ட வேந்தன் மிகவும் ரகசியமாக படையை அனுப்பி வைத்திருந்தான். ஒரு ஓரை பொழுதிற்கெல்லாம் அவை அங்கு மறைந்திருந்த வீரர்களை விரட்டி விட்டிருந்தன. பொழுது மேற்கில் சாய இன்னும் ஒரு சாம பொழுதே மிச்சமிருந்த சமயம் இந்த சிறு போரை இன்னொரு நாள் நீட்டிக்க சேரமான் உட்பட அங்கிருந்த யாருக்குமே விருப்பம் இருக்கவில்லை. கையிலிருந்த கொம்பினை நீண்ட நேரம் ஊதினார். உடனே அணிவகுத்து நின்றிருந்த ஒட்டுமொத்த படைகளும் சோழ படையை நோக்கி முன்னேறின.
போர் கடைசி கட்டத்தை அடைந்துவிட்டதை உணர்ந்த கரிகாலரும் தனது படை வீரர்களுக்கு முன்னேறிச் செல்வோம் என கட்டளையிட்டார். சோழ படையும் பெரும் ஆரவாரத்துடன் தாக்குதலை தொடுக்க முன்னேறியது. சேர, பாண்டிய மற்றும் வேளிர்களின் கூட்டுப்படை சோழப்படையை நெருங்க நெருங்க பாம்பினை போன்று இரண்டு பக்கங்களிலும் நீண்டு கொண்டே வந்தது. நீண்டு கொண்டே வந்த படை சோழர் படையை சுற்றி வளைக்கத் தொடங்கியது. கரிகாலர், இளந்திரையன், டால்தொப்பியாஸ், வில்லவன், திருக்கண்ணன் ஆகியோர் அனைவரும் வாளினை சரமாரியாக சுழற்றி எதிரில் வந்த அனைவரையும் தாக்கலானார்கள். இரண்டு படைகளும் உக்கிரமாக தாக்கத் தொடங்கின. காலம் கடந்தே படையின் மையத்தில் தேரில் அமர்ந்திருந்த வளவனார் சேரர்கள் சர்ப்ப வியூகம் அமைத்து சுற்றி வளைக்க ஆரம்பித்திருப்பதை உணர்ந்தார். அவர்களின் சர்ப்ப வியூகம் பூர்த்தியடைந்தால் சோழர் படை முழுவதுமாக சுற்றி வளைக்கப்படும் என்பதை உணர்ந்த வளவனார் உடனே கொம்பினை ஊதி உபபடைத் தலைவர்கள் அனைவரையும் எச்சரிக்கை செய்தார். புரவிகளில் அமர்ந்து யுத்தம் புரிந்து கொண்டிருந்த வானவல்லியும் டால்தொப்பியாசும் வளவனாரின் கட்டளையை புரிந்து கொண்டு சர்ப்ப வியூகம் பூர்த்தியடைய விடாமல் அவர்களின் படையை தடுத்து நிறுத்த முயற்சிக்கலானார்கள். படையை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் சேரமான் பெருஞ்சேரலாதனை நோக்கி முன்னேற முயன்றார் கரிகாலர். ஆனால் அவரது உபதலைவர்களால் அமைக்கப்பட்டிருந்த கடுமையான பாதுகாப்பு வளையத்தை மீறி அவரால் உள்ளே நுழைய இயலவில்லை. பாண்டிய மன்னர் தென்னவனின் படையை இளந்திரையனும் இருங்கோவின் படையை திருக்கண்ணனும் எதிர்த்து தாக்கிக் கொண்டிருந்தார்கள். சேர இளவலின் முயற்சிகளை வில்லவன் நேருக்கு நேர் எதிர்கொண்டு தடுத்தான். தன்னை எதிர்த்த வில்லவனை கண்ட சேர இளவரசன், நண்பா, உன்னை விரைவில் சந்திப்பேன் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் சமர்க்களத்தில் சந்திப்பேன் என்று கனவிலும் நான் எதிர்பார்க்கவில்லை என கூறிக்கொண்டு வில்லவனுடன் சமர்புரியத் தொடங்கினான். அவனது தாக்குதலை வில்லவன் தடுத்துக் கொண்டிருந்தான். சோழ இளவல், வேளக்கார படைத்தலைவர், உபதலைவர்கள் அனைவரும் முயன்றும் சேரப்படையை ஊடுருவி தாக்குதல் தொடுக்க இயலவில்லை. அதே நேரம் சேர மற்றும் பாண்டிய படையின் சர்ப்ப வியூகம் முழுமையடைந்து கொண்டிருந்தது. Vaanavalli மற்றும் டால்தொப்பியாஸ் மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் வேந்தனால் முறியடிக்கப்பட்டிருந்தன. வேந்தன் Vaanavalli மற்றும் டால்தொப்பியாசின் படையை தோற்கடித்து சர்ப்ப வியூகத்தை முழுமைப்படுத்தியிருந்தான். சர்ப்ப வியூகம் முழுமையடைந்த அடுத்த கணமே சோழர் படை நடுவில் சிக்கிக் கொண்டது. சேர, பாண்டிய மற்றும் வேளிர்களின் படைகள் சோழ படையை சுற்றி வளைத்துக் கொண்டு எட்டு திக்கிலிருந்தும் தாக்குதல் தொடுத்து நெருக்கலானார்கள். பாம்பு இரையை பிடித்ததும் அதை கவ்வி விழுங்கி உடலை குறுக்கி நெருக்குவதை போன்று சர்ப்ப வியூகத்தை அமைத்த பெருஞ்சேரலாதனும் சோழற்படையை நெருக்கத் தொடங்கினார். அனைத்து திசைகளிலிருந்தும் சோழப்படை தாக்குதலை எதிர்நோக்கிக் கொண்டிருந்தது. சோழப்படை திணறத் தொடங்கியது. உபதலைவர்கள் அனைவரும் சர்ப்ப வியூகத்தை தகர்க்கும் முயற்சியில் இறங்கலானார்கள். ஆனால் அனைத்து முயற்சிகளும் கூட்டுப்படையினரால் முறியடிக்கப்பட்டிருந்தன. வெளியில் இருந்து தாக்குதல் தொடுத்து கூட்டுப்படையின் சர்ப்ப வியூகத்தை உடைத்தால் மட்டுமே உண்டு எனும் நிலை இதே நிலை தொடர்ந்தால் இன்னும் ஒரு ஓரை பொழுதிற்குள் சோழப்படை தோல்வியை தழுவிவிடும். அப்போது அங்கிருந்த யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. அதிவேகமாக வந்த செங்குவீரன், திவ்யன், ஆஞ்சிமேடா மற்றும் பரதவன் குமரன் தலைமையிலான நான்கு புரவிப்படை சேர பாண்டிய மற்றும் வேளிர்களின் கூட்டுப்படையின் சர்ப்ப வியூகத்தை அறுத்துக் கொண்டு நான்கு இடங்களில் ஊடுருவினார்கள். ஊடுருவிய புரவிப்படையினர் அசுர தாக்குதலை நிகழ்த்தத் தொடங்கினார்கள். புரவி படையினரின் தாக்குதலில் சர்ப்ப வியூகம் முற்றிலும் கலைந்திருந்தது. சேரப்படையின் இறுக்கம் சிறிது சிறிதாக குறையத் தொடங்கியது. நான்கு பிரிவாக பிரிந்து வந்த புரவிப்படைகளின் ஊடுருவலை எவராலும் தடுத்து நிறுத்த இயலவில்லை. அப்புரவிப்படை ஊடுருவிய இடங்களில் எல்லாம் சேர பாண்டிய மற்றும் வேளிர்களின் படை வீரர்கள் கொத்து கொத்தாக மடிந்து விழுந்து கொண்டிருந்தார்கள். சிறிது சிறிதாக சோழப்படை முற்றிலும் பெருஞ்சேரலாதனின் இறுக்கத்திலிருந்து விடுபட்டு எதிர்த்து தாக்கத் தொடங்கியிருந்தது. சர்ப்ப வியூகத்தை மீண்டும் அமைக்கும் நோக்கில் வேந்தன் வெளியிருந்து ஊடுருவிய படையை எதிர்க்கத் தொடங்கினான். ஆனால் யவன முகக்கவசம் அணிந்த செங்கு வீரனால் அவனது வாள் முதல் தாக்குதலிலேயே பறந்து விட்டிருந்தது. வேந்தன் தனிமையில் சிக்கிக் கொண்டதை கண்ட யுவராஜன் வேந்தனுக்கு உதவுவதற்காக விரைந்து வந்தான். வேந்தனது வாளினை இழக்க வைத்த அடுத்த கணம் பெரும் ஆத்திரத்தில் அவனது தலையை துண்டாக வெட்டி எடுத்திருந்தான் செங்கு வீரன். விரைந்து வந்த யுவராஜனால் தலையை இழந்து துடித்துக் கொண்டிருந்த வேந்தனது முண்டத்தை மட்டுமே காண முடிந்தது. துண்டான தலையிலிருந்து குருதி கொப்பளித்து செங்கு வீரனின் முகத்தில் தெரித்து அவனது முகத்திற்கு பெரும் பயங்கரத்தை வழங்கிக் கொண்டிருந்தது. யுவராஜன் செங்கு வீரனை தாக்க தனது படை வீரர்களுடன் துணிச்சலுடன் முன்னேறினான். ஆனால் அவனுக்கு துணையாக வந்த அனைத்து வீரர்களையும் அவர்கள் வந்த வேகத்திலேயே கொன்று போட்ட செங்கு வீரன் யுவராஜனை நெருங்கினான். யுவராஜன் வாளினை உயர்த்திய அடுத்த கணம் அவனது வாள் செங்கு வீரனின் தாக்குதலினால் கையிலிருந்து பறந்து போயிருந்தது. அடுத்த கணம் அவனது தலையை கொய்ய தனது வாளினை உயர்த்தினான். அப்போது பரிதி மேற்கில் மறைய போர் நிறுத்தத்திற்கான சங்கை வளவனார்தான் முதலில் ஊதினார். அடுத்த கணம் சேரமான் பெருஞ்சேரலாதனும் ஊத அப்போதே சண்டை நிறுத்தப்பட்டது. படையினர் தத்தம் கூடாரங்களை நோக்கி திரும்பத் தொடங்கினார்கள். சேர இளவல் திரும்பும் முன் வில்லவனிடம், அன்று என்னை நீ அந்த சிங்கத்திடமிருந்து காப்பாற்றியிருக்காவிட்டால் உனது பணி இன்னும் எளிதாகியிருக்கும் அல்லவா என வினவினான். அன்று அந்த சிங்கத்திற்கு உன்னை நான் பலி கொடுத்திருந்தால் ஒரு நண்பனை நான் சந்திக்காமலே இருந்திருப்பேனே என கூறிய வில்லவன், நாளை மீண்டும் நாம் சந்திப்போம் என கூறி நட்புடன் விடைபெற்றான். அவன் செல்வதையே சேர இளவல் பார்த்து கொண்டிருந்தான்.